ஒரு தாயின் கரு வழியாக யார் உருவாகவில்லையோ, இயற்கையாக அவதாரம் செய்தார்களோ அவர்கள்தான் 18 சித்தர்களில் உள்ளவர்கள்.
இந்த கணக்கன்பட்டி சித்தரால உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கா சார்?
முதல் முதல்ல நான் போன உடனே அவர் வந்து காரில் வந்துகிட்டு இருந்தார். நான் குறுக்க போய் நின்று காரை கை காமிச்சு நிறுத்தினேன். ஆனால் என்னுடைய கையையும் பார்க்கல, என்னை திரும்பி கூட பார்க்கல, போயிட்டே தான் இருந்தார். நம்ம ஊரில் நான் இருக்கிற இடத்துல எங்கள் வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, இல்லை தெருவில் கரண்ட் இல்லை. லைன்மேனுக்கு அல்லது இபி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணால் போதும், உடனே ஜனாதிபதிக்கு ஃபோன் அடிச்சு எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, எங்கள் ஏரியாவில் கரண்ட் இல்லை, அவருக்கு அது வேலையே இல்லை. நான் என்ன விதமான சூழ்நிலையில் போயிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஜாதக ரீதியாக மாரணத்தினுடைய காலகட்டம், அது மாரணம்னா மரணம், அதற்கு இணையான ஒரு பெரிய பிரச்சனையில் நான் இருக்கணும். எப்படி போகுது அவரை போய் பார்க்கணுன்னு தெரியாமல் உணர்ச்சசப்பட்டு ஏறியாச்சு, ஆர்வத்தில் பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. எப்படா போய் பார்க்குறது அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை நினைத்து மானசீகமாக பிரார்த்தனை செய்யும் பொழுது அங்கே வந்து ஒரு நாய் ஒன்று வரும். அது பின்னாடியே போனோம்னா போய் kanakkanpatti சித்தர்கிட்ட விட்டுரும். யார் மூலமாவது திடீர்னு kanakkanpatti சித்தரை பற்றி அவருடைய ஃபோட்டோ, டாலர், விபூதி, அபிஷேகம் பண்ணது இது எல்லாத்தையும் கொடுத்து விடுவார். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் அடித்து பேசுவார். அந்த நம்பரில் அடுத்த நாள் பேசணும்னா சுவிட்ச் ஆஃபில் இருக்கும். அப்போ காதில் சோடாவை ஊற்றினால் நரம்புகள் கட்டாயிடும், அதுக்கப்புறம் யாரையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் இவர் செய்கிறார், அதில் என்ன சூட்சமன்றது அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஊற்றிட்டு ரெண்டு காதையும் பொத்திட்டு குலுக்கிட்டு அம்மா சொல்லு, முருகா சொல்லுன்றார். இந்த குழந்தை வந்து அம்மா முருகாங்க.
பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
Kumudam Bakthi நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். பழனியில போகர் சித்தர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், அவருடைய சமாதி இருக்கு. அதையும் தாண்டி kanakkanpatti siddhar அவரை வந்து வழிபடுறது வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச போகரை விட இந்த கணக்கன்பட்டி சித்தரை எல்லாரும் வழிபடுறதுக்கான காரணம் என்ன, அவர் யாரு அப்படின்றத பத்தி நம்ம கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க ஜோதிடர் சித்தர்தாசன் அவங்க தான். வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பழனியில வந்து எல்லாருக்குமே தெரியும், முருகனுக்கு அடுத்ததாக வந்து போகர் சித்தருடைய வழிபாடு வந்து நிறைய இருக்குது. அதையும் தாண்டி kanakkanpatti siddhar அவருடைய வழிபாடுன்றது அதிகமாகவே பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த kanakkanpatti siddhar யாரு, அவரை பத்தி முதல்ல சொல்லிருங்க. அடுத்தடுத்ததாக நிறைய கேள்விகள் வைக்கிறேன்.
18 சித்தர்கள், அதற்கு அடுத்தது அந்த 18 சித்தருடைய அவதாரமாக வரக்கூடிய அவதார புருஷர்கள், இப்படி ரெண்டாக பிரிக்கணும். இப்போ நீங்கள் கேட்டது வந்து போகர் சித்தரை பற்றி நம்ம பேசும்போது, போகர் என்பவர் காலங்காலமாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர். பழனியில் அவர் தான் பிரதானமாக இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு திடீர்னு கணக்கம்பட்டி கணக்கம்பட்டின்னு ஒரே பரபரப்பாக போயிட்டு இருக்கே, அப்போ இதில் என்ன வித்தியாசம் அப்படின்றது உங்களுடைய. எப்பயுமே ஒரு சித்தர்கள் குரு பாரம்பரியத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தான் வளரணும் என்பதை விட தன்னுடைய சிஷியர்கள் வளரணும் அப்படின்றத விருப்பப்படுவார்கள். ஒன்று. இன்னொன்று, இந்த 18 சித்தர்கள் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவர்கள் வந்து அப்பா அம்மா கிடையாது. எந்த 18 சித்தருக்கும் இவருக்கு வந்து இவர் தான் அப்பா இவர் தான் அம்மா யாருமே சொல்ல முடியாது. அப்போ சிவபெருமானே சித்தராக அவதாரம் எடுத்து வந்தார் அப்படி நம்ம வச்சுக்கலாம். அப்போ 18 சித்தர்கள் என்பதை நம்ம வந்து எப்படி பார்க்கறது அப்படின்னா, ஒரு தாயின் கருவழியாக யார் உருவாகவில்லையோ, இயற்கையாக அவதாரம் செய்தார்களோ அவர்கள்தான் 18 சித்தர்களில் உள்ளவர்கள். அகத்தியர், புலிப்பாணி, காகபுஜண்டர், கொங்கணர், போகர், இதை மாதிரி இருக்கக்கூடியவர்கள். சரி, அப்போ இப்போ இருக்கக்கூடியவர்கள் என்னங்க? சித்தர் தானே. அவர் சித்தர் அப்படின்னா இப்போ போகர் இருக்கிறார், அகத்தியர் இருக்கிறார், கோரக்கர் இருக்கிறார். அவர்களுக்கு இந்த நாட்டில் ஏதோ சர்வீஸ் பண்ணணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இயற்கை சீற்றத்தால் ஏதோ ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட போகிறது, கொரோனா போன்ற ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வருது. இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக அவர்கள் எல்லாமே செய்துவிட முடியும். ஆனாலும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, சில மனிதர்களை தேர்ந்தெடுப்பார்கள். இந்த மனிதர்களை தேர்ந்தெடுத்து நாம் செய்யக்கூடிய இந்த ஆன்மீக மக்கள் பணிக்கு இவன் தகுதியானவனா அப்படின்றத தேர்ந்தெடுத்து, சாதாரணமாக இருப்பான், குப்புசாமியாக இருப்பான், ராமசாமியாக இருப்பான், அவன் அப்படியே இருந்துகிட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அவன் பாட்டில் சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு போவான். ரோட்டில் பிதற்றி கொண்டே செல்வார்கள். ஆனால் அந்த பிதற்றலில் 1000 பரிபாஷைகள் இருக்கும். அப்புறம் தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்காக சில அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்துவார்கள். அப்போ இவர்கள் இயற்கையாக உருவாகிற, அதாவது சித்தர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்கொள்ளப்பட்டு அவதார புருஷராக மாறக்கூடியவர்கள். அப்படி உள்ளவங்க தான் kanakkanpatti siddhar என்கக்கூடிய மூட்டை சுவாமிகள். சரிங்களா? அப்போ போகருடைய வேலை என்ன? ஜனாதிபதி செய்யக்கூடிய வேலை. கணக்கன்பட்டி சித்தருடைய வேலை என்ன? பிரதமர் செய்யக்கூடிய வேலை. இப்ப எல்லாமே சேர்ந்தது தானே ஒரு அமைப்பை. நான் எழுதின புத்தகத்தில் தெளிவாக எழுதியிருப்பேன். நம்ம ஊரில் நான் இருக்கிற இடத்துல எங்கள் வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, இல்லை தெருவில் கரண்ட் இல்லை, லைன்மேனுக்கு அல்லது இபி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணால் போதும், உடனே ஜனாதிபதிக்கு ஃபோன் அடிச்சு எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, எங்கள் ஏரியாவில் கரண்ட் இல்லை, அவருக்கு அது வேலையே இல்லை. அதை நிர்வாகம் செய்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதை மாதிரி இன்னைக்கு மகான்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், நவநாத சித்தர்கள், இப்படி பல பிரிவுகள் இருக்கு. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான அந்த பணிகள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கக்கூடிய விதி அமைப்புகள் இருக்கு. அதில் ஒரு வகையாக இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த மனிதர்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவதற்காக கணக்கம்பட்டி சித்தரை போன்று பல சித்தர்கள் இன்னைக்கு நல்ல இடத்துல வந்து எல்லாருக்குமே பரிச்சயமாக தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த கணக்கன்பட்டி சித்தரால உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கா சார்?
அதாவது கணக்கன்பட்டி சித்தர்னால அனுபவம் ஏற்பட்டிருக்காங்கன்னா நிறைய அனுபவங்களை வந்து சொல்லலாம். ஒரு 2000 எபிசோடு போடலாம், அது பத்தாது.
அப்பா! ஓ!
எப்படின்னா, முதல் முறையாக நான் ஒரு மாத இதழ் ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அதில் அந்த kanakkanpatti சித்தரை பற்றி வேறு சில பேர் எனக்கு ஆர்டிக்கல்லாம் அனுப்புவாங்க, அதை பப்ளிஷ் பண்ணுவேன். இப்போ இவரை நான் பார்க்கணுன்ற ஒரு முடிவுக்கு போயிட்டேன்.
ம்.
அப்படி போகும் பொழுது முதல் முதல்ல நான் போன உடனே அவர் வந்து காரில் வந்துக்கிட்டு இருந்தார். நான் குறுக்க போய் நின்று காரை கை காமிச்சு நிறுத்தினேன். ஆனால் என்னுடைய கையையும் பார்க்கல, என்னை திரும்பி கூட பார்க்கல, போ அப்படின்னு நிறுத்திட்டாங்க. காரை நிறுத்தவே இல்லை, போயிட்டே தான் இருந்தார். அப்போ நிறைய பேர் வேடிக்கை பார்க்கறதுக்காக, அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக வருவாங்கல்ல உள்ளூர்காரங்க. அவர் கார் போன அந்த பாதையில் இருக்கக்கூடிய மண்ணை தொட்டு கும்பிட்டாங்க.
ஓ!
எப்பயுமே உள்ளூரில் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் யாரையும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒரு பக்கம் பொறாமல் இருக்கும், அல்லது வேறு காரணங்கள் இருக்கும். என்ன சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தால் கூட அவர்களை எப்படி விமர்சனம் பண்ணுறது, அவன்கிட்ட என்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குது, இதை பூத கண்ணாடி வச்சு பார்க்கறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கா?
கண்டிப்பா. ஏன்னா அவ்வளோ ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்க, கடவுளை அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு சித்தர்களை யாரும் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்ல.
பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி உள்ளூரில் ஏற்றுக்கொள்ள முடியாத பக்குவத்திலேயே வளர்ந்து விட்ட இந்த சூழ்நிலையில் உள்ளூர்காரன் அவர் பாத கார் போணுச்சு இல்லையா, அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு இருக்கான், கை குழந்தையிலேருந்து மூதாட்டிகள் வரைக்கும். அப்போ நான் கூப்பிட்டு கேட்டேன் அவங்கள்ட்ட, ஏங்க நான் ஊர் விட்டு ஊர் வந்திருக்கேன், சென்னையிலேருந்து வந்திருக்கேன், அப்போ எனக்கு அது புதுசு தானே, முதல் முறை தானே. அவரை பற்றி நிறைய பத்திரிகையில் அவருடைய கட்டுரையெல்லாம் நான் எழுதியிருக்கேன், இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படிங்கும்போது கையை காமிச்சு வேற நிறுத்துறேன், அந்த டிரைவர் வண்டியை நிறுத்தாமல் போகிறானே, இது தப்பு இல்லையான்னு கேட்டேன். அதில் ஒருத்தர் பெரியவர் கூப்பிட்டு, அதை கார் நிற்கிது பாருங்க உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடி போகும்பொழுது அந்த டிரைவர் வந்து என்னை கையை காமிச்சு இந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி வாங்கன்னு சொல்கிறார். திரும்ப நான் போன காரில் அவரை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போகிறேன். பழனியில் போய் ஒரு இடத்துல போய் சந்திக்கிறோம். நான் என்ன விதமான சூழ்நிலையில் போயிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஜாதக ரீதியாக மாரணத்தினுடைய காலகட்டம், அது மாரணம்னா மரணம், அதற்கு இணையான ஒரு பெரிய பிரச்சனையில் நான் இருக்கணும். அது ஜாதகத்தில் அப்படி தான் இருக்குது. இதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது? ஹோமம் பண்ணுறதா, யாகம் பண்ணுறதா, கோயிலுக்கு போகிறதா என்னன்னு தெரில. சரி, நம்ம அவரை பற்றி நிறைய கட்டுரையெல்லாம் நம்ம பத்திரிகையில் எழுதியிருக்கிறாங்களா, அவரையும் போய் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை போய் பார்க்குறேன். நான் பேசணும்னு நினச்சி கையை காமிக்கிறேன், நிறுத்தலை. அதுக்கப்புறம் வண்டியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறார். திரும்ப வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போனோடனே பழனியில் ஒரு சைவ ஹோட்டலில் அந்த கார் போய் நிற்கிது. அங்கே நின்ன உடனே டிரைவர் தான் இறங்கி வந்தார். இந்த வண்டிக்கு பின்னாடி நீங்கள் முதல்ல கையை காமிச்சது தப்பு, ஒரு குருமார் ஒரு வேலையாக போகும்போது கையை காமிச்சு நீங்கள் நிறுத்தினது தப்பு அப்படின்னு சொன்னார்.
ம்.
இல்லைங்க, நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன், நான் அவரை பற்றி நிறைய என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கேன் அப்படிங்கும்போது அவர் கை காமிச்சு நிறுத்தும் போது நீங்கள் தானே நிறுத்தணும், அது உங்கள் தப்பு இல்லையான்னு கேட்டேன். அவர் சித்தர், அவருக்கு நீ சென்னைன்றதும் தெரியாது, லண்டனுன்றதும் தெரியாது. அதனால் அவரை நீ கை காமிச்சு நிறுத்துறதை வந்து அவர் வந்து விரும்ப மாட்டார். ஆனால் என்ன நினைச்சாருன்னு தெரியல, உன்னை பின்னாடி வர சொன்னார், அப்போ உங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கிறாருன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னார். அந்த வண்டி ஓட்டின டிரைவருடைய பெயர் அமாவாசை. அப்புறம் அவர் இறக்குற வரைக்கும் எனக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார். அப்போ kanakkanpatti siddhar சாமி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். எந்த ஊர் என்ன எல்லாமே விசாரித்தார். அப்படி விசாரித்ததற்கு பிறகு போய் இட்லி வாங்கிட்டு வான்னு சொன்னார். நீ என்ன காரணத்துக்காக வந்தாலும் அவர் கேட்கல, எந்த ஊர் எங்கேருந்து வர்ற இதை மட்டும்தான் கேட்டார்.
ம்.
வேற விஷயங்கள். இப்போ இட்லி வாங்கிட்டு வான்னு சொல்கிறார். சரிங்க நான் வாங்கிட்டு வரேன்றேன். 9 பார்சல் வாங்குன்னு சொல்கிறாரு.
ம்.
சரிங்கன்னு சொல்கிறேன். 3 3 இட்லியாக வாங்குன்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போய் இட்லி வாங்கிட்டு வந்து பார்சலை கொடுத்த உடனே எங்கே பில்லை காணுன்னு கேட்டார். ஓ பில்லு வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹோட்டலுக்கு ஓடி போய் ஐயா பில்லு கேட்டாங்கன்னு சொன்னேன். அந்த ஹோட்டல் ஓனரே அந்த இடத்துல இருக்கிறார். மூட்டைசாமிக்காக வாங்கிட்டு போகிறீங்களா, ஐயோ உங்கள் பேரெல்லாம் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்னுடைய பெயர், என்னுடைய ஊர், 9 இட்லி 3 3 பார்சல் இதெல்லாம் எழுதி சீல் வச்சு கையில் கொடுக்குறார். அப்புறம் ஓடி போய் சித்தரையாட்ட அந்த பில்லை கொடுத்தேன். கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, எடுத்து வச்சுக்கிட்டு காரில் ஒரு மூட்டை ஒன்று வச்சுருந்தார். அந்த மூட்டை சொருகிட்டார். அதற்கு பிறகு நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. நான் ஊருக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். வந்ததுக்கு பிறகு யாரும் யாரையாவது ஒருத்தங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு காரணகர்த்தாவாக இருக்கணும் இல்லையா? அப்போ கோடம்பாக்கத்தில் சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் மூட்டை சாமிகளால் நிறைய அனுக்கிரகம் பெற்றவர். ஒரு பெரிய அதிசயம், அந்த சுதாகரை இந்த 25 வருட காலமாக ஒரு முறை கூட நான் நேரில் பார்த்தது இல்லை இன்னைக்கு வரைக்கும்.
ஓ.
யார் மூலமாவது திடீர்னு kanakkanpatti சித்தரை பற்றி அவருடைய ஃபோட்டோ, டாலர், விபூதி, அபிஷேகம் பண்ணது இது எல்லாத்தையும் கொடுத்து விடுவார். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் அடித்து பேசுவார். அந்த நம்பரில் அடுத்த நாள் பேசணும்னா சுவிட்ச் ஆஃபில் இருக்கும். இன்னை வரைக்கும் சந்திச்சதில்லை. ஆனால் அவர் தான் ஃபோன் மூலமாகவே எனக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த சுதாகர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி நான் kanakkanpatti போனேன் அப்படின்னு சொன்னேன். போனீங்க, பார்த்துட்டீங்க, பரவாயில்ல, என்ன சொன்னார்? இட்லி வாங்க சொன்னார். அப்போ இட்லி வாங்க சொன்னார் அப்படின்னு சொன்னால் அப்போ எனக்கு வந்து ஜாதகத்தை பற்றி தெரியாது. ஆனால் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படக்கூடிய ஒரு சராசரி நபர் தான் நான். ஜோதிடத்தை பற்றி எனக்கு தெரியாது. நான் வேறு ஒரு நபர்கிட்ட ஜாதகம் பார்த்து தான் இந்த முடிவுக்கு வந்தேன். அப்போ சுதாகர் என்ன ஃபோனில் கேட்குறாரு, நீங்கள் போனீங்க, இட்லி வாங்க சொன்னீங்க, நீங்கள் தான் ஜாதகத்தை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க, ஜோதிடத்தை ஆலோசனை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மொத்த கிரகங்கள் எத்தனைன்னு கேட்டார். 9ன்னு சொன்னேன். எத்தனை நட்சத்திரங்கள்? 27 நட்சத்திரங்கள். 3 மூன்றாக மூட்டை கட்டினால் ஒரு கிரகத்தில் ஒரு கட்டத்தில் 3 நட்சத்திரம் தானே இருக்கும்.
20. ம்.
அப்போ உங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் மூட்டை கட்டி அந்த பில்லை தன்னுடைய மூட்டையில் வச்சுக்கிட்டாரு இல்லையா?
இனிமேல் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும், போயிட்டே இருங்க அப்படின்னாரு. அப்ப தன்னை பார்க்க வரக்கூடிய மனிதர்களுடைய கர்மாவை கணக்கு போட்டு வாங்கி அந்த மூட்டையில வைக்கிறார். இதுதான் முதல் முதல்ல எனக்கும் அவருக்கும் நடந்த சம்பவங்கள்.
பெரிய விஷயம்தான். என்னன்னா, ஒரு மனிதனை பார்த்தோன்னே என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதை சரி பண்றதுக்கான வழிமுறைகளையும் ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. உண்மையாவே இது எப்படி சொல்றதுன்னா, பார்க்குற நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது தவிர்த்து இந்த நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார். என்ன அப்படின்னா, வாய் பேசாதவங்களை கூட வந்து வாய் பேச வச்சிருக்காங்க, kanakkanpatti siddharகிட்ட போனா பேசாதவங்க கூட பேசுவாங்க அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது எல்லாமே உண்மைதானா சார்?
கண்டிப்பாக. என்னன்னா, ஒரு ஜாதகம்னு இருக்குது இல்லையா, முதல்ல எடுத்த கவுத்தன் போயிட்டு குட்டையில விழாம என்னங்கிறத ஒரு மாதிரி ஆராய்ச்சி பண்ணி இந்த ஜாதகத்தில் நமக்கு என்ன பிரச்சனை, அல்லது ஜாதகம் பிரச்சனை இல்லை அப்படின்னா மறைமுக எதிரிகளால் பிரச்சனையா, அல்லது கூடவே இருந்து துரோகம் பண்றவனால பிரச்சனையா, அல்லது நம்ம அம்மா அப்பா யாருக்காவது எந்த காலத்திலேயும் மண்ணவாரி அரைச்சி காசு வெட்டி போட்டு அந்த பாவத்தை நம்ம தலையில வச்சுட்டாங்களா, இதெல்லாம் முதல்ல ஒரு முடிவுக்கு வந்துடணும்.
ம்.
வந்ததற்கு பிறகு இதுதான்றதை தெரிஞ்சதுக்கு பிறகு அதற்கு உண்டான கோவிலுக்கெல்லாம் போயிட்டு, அல்லது அதுக்கு உண்டான கிரக ரீதியாக இருக்கக்கூடிய கோவில்கள் ஸ்தலங்கள் இருக்கு, அங்கெல்லாம் போயிட்டு அதற்கு பிறகு நீங்கள் அவங்கள்ட்ட போகணும். அப்படி போகும் பொழுது ஊமைகளை பேச வைப்பதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். இப்போ அந்த kanakkanpatti கோயிலுக்கு அவர் ஐயா இருக்கும் பொழுது நைட்டு 12 மணி 1 மணிக்கெல்லாம் போய் பஸ்ஸை விட்டு இறங்கிட்டாங்கன்னு சொன்னால் அது ஒரு சுடுகாடை கடந்து தான் அவர் இருக்கக்கூடிய அந்த மோகன் தோட்டத்துக்கு போகணும். இப்போ நகர பகுதியிலேருந்து போனவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய இருட்டு, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாம் பார்க்கும்போது வழி வேற தெரியாது, ஒத்தையடி பாதையாக இருக்கும். எப்படி போகுது அவரை போய் பார்க்கணும்னு தெரியாமல் உணர்ச்சசப்பட்டு ஏறியாச்சு, ஆர்வத்தில் பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. மணி 11:30 மணி, 12 மணி இல்லை 1 மணி, கும் இருட்டு, எப்படா போய் பார்க்குறது அப்படின்னு பார்த்தோம்னா அவரை நினைத்து மானசீகமாக பிரார்த்தனை செய்யும் பொழுது அங்கே வந்து ஒரு நாய் ஒன்று வரும். அந்த நாயினுடைய பெயர் வந்து பொன்னி. எனக்கு தான் வரும் அப்படிலாம் இல்லை, யார் போய் இறங்குனாலும் அவரை நினச்சி பிரார்த்தனை பண்ணி, ஐயா உங்களை பார்க்குறக்கா வந்துட்டேன், உங்கள் தோட்டத்துக்கு வர வழி தெரியல, எனக்கு வழி வேணும்னு கேட்டால் அந்த பொன்னி என்ற ஒரு நாய்க்குட்டி ஒன்று வரும். அது பின்னாடியே போனோம்னா போய் kanakkanpatti சித்தர்கிட்ட விட்டுரும். இப்போது ஒரு காலகட்டத்தில் நான் மேக்சிமம் என் மனசில் இருக்கிறத அவர்கிட்ட சில நேரங்களில் மனசில் நான் நினைக்கிறதுக்கு பதில் சொல்லிடுவார், சில நேரங்களில் நான் ஓப்பனாக கேட்பேன். அப்போ நான் கேட்குறேன், இந்த பொன்னி அந்த நாய்க்குட்டி எப்படி அத்தை எங்கே இருந்தாலும் வந்துடுது, யார் வந்தாலும் கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக ஐயாட்ட விட்டுருது அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ளே நினைக்கிறேன். அவருடைய தோட்டத்தில் அந்த கட்டில் அவர் படுத்திருக்கும் போது நான் கீழே உட்காந்துட்டு இருக்கேன். உட்காந்துருக்கும் போது எண்ணங்கள் தானே, ஐயா அந்த பொண்ணு எப்படி வருது இதெல்லாம் நினைக்கிறேன். அப்போ அவர் என்கிட்ட சொல்கிறாரு, அது வந்து சாமி நம்மள்கிட்ட ஒரு பொம்பளையாள் மாரியம்மா இங்கே சேவையெல்லாம் செஞ்சிட்டு இருந்துச்சா, சமைச்சு போட்டுட்டு அது இறந்து போச்சா, அதுதான் பொன்னியா இப்போ வந்து இங்கே சேவை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறார்.
ஓ.
அப்ப ஜென்ம நிலைகளை தாண்டி வேறு விதமான அவதாரங்கள் எடுத்து கூட சித்தருக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற விதி அமைப்பு அவங்களுக்கு இருந்திருக்கு. இது மாதிரியான அற்புதங்கள் என்பது நிறைய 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 நடந்துட்டு இருக்கும். ஒரு நாள் உட்காந்துட்டு இருக்கோம், ஒருத்தர் காரில் வர்றார், உடம்பு ஃபுல்லாக நகையை போட்டுட்டு ஒரு குட்டி நகைக்கடை மாதிரியே தான் வர்றார். வரும்பொழுதே ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க மனிதர் அப்படி தான் நினைக்கிறோம். kanakkanpatti siddhar பின்னாடி கையை கட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் இப்படி நடப்பார். அப்படி நடந்துட்டு இருக்கும்போது காரில் இறங்கணுன்னு அப்படி நின்று அப்படி பார்த்தார். அப்படி மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தார். அவர் அந்த மோகன் தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. இறங்கி வந்தவர் கையெடுத்து சுவாமின்றதுக்காக இப்படின்னார். அந்த கிணத்துல போய் குதிடானார். தன்னுடைய குருநாதர் சொன்னால் கண்ணை கட்டி கொண்டு கிணத்துல குதிக்க கூட தயாராக இருக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை மிகுந்த ஒரு மனிதன் போய் அந்த கிணத்துல குதிச்சிடுறார். இவர் சொல்லிட்டு இவர் பாட்டில் இவர் வேலையை பார்த்துருக்கிறார். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழித்து அந்த கிணத்து உள்ள இருக்கிறவனை மேலே வர சொல்லுங்கடா அப்படின்னோன்னா அதுக்கப்புறம் தான் கயிறுலாம் கொடுத்து எல்லாரும் அவரை தூக்கி மேலே வர சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்கிட்ட நான் கேட்குறேன், ஐயா சொன்னாங்க போய் குதிச்சிட்டிங்களே, அதில் பாம்பு இருந்தால் என்ன பண்ணுவீங்க, அல்லது கல் அதை மாதிரிலாம் இருந்து ஏதாவது ஒன்று ஆனால் என்ன பண்ணுவீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு நான் அவரை கேட்டேன். அப்போ அவர் சொல்கிறாரு, அவருக்கு இந்த வீடியோ கூட பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு காலகட்டத்தில் எல்லாவற்றையும் இழந்து விட்டு, இது பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு பயன்பெறுன்றதுக்காக நான் சொல்கிறேன், எல்லாவற்றையும் இழந்து விட்டு சொந்தக்காரர்களால் துரோகம் செய்யப்பட்டு, நண்பர்களால் துரோகம் செய்யப்பட்டு, தோழர்களால் ஏமாற்றப்பட்டு, எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி என் குடும்பத்துக்கு சோறு போட வழி இல்லாமல் தற்கொலை பண்ணிக்க நான் முயற்சி பண்ணேன். அப்படி தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணும் பொழுது யாரோ ஒருத்தர் சொன்னதை கேட்டு முத முதல்ல ஐயா வந்து பார்த்தேன். அவர் வந்து எனக்கு சில வேலைகள் சொல்லி இங்கே 3 நாள் இங்கேயே வச்சிருந்தாரு. 4வது நாள் நான் போனேன். எதிர்பாராமல் நான் என்னென்னவோ தொழில்கள்லாம் நேர்மையான முறையில் என்னென்னவோ தொழில்களெல்லாம் செய்தேன். இன்னைக்கு இந்த நகை மட்டுமல்ல, ஆடம்பரமான பங்களா இருக்குது, கார் இருக்குது, வேலை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 200 பேருக்கு நான் வேலை கொடுத்து வச்சுருக்கேன். அப்போ 200 குடும்பங்களுக்கு நான் சோறு போடுறேன். இந்த தகுதியை கொடுத்த இந்த சித்தர் என்னை கிணத்துல உழவு சொன்னார்னா அதுக்கு எவ்வளோ காரணம் இருக்குன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்படின்னு நான் போய் விழுந்தேன். விழுந்தீங்களே உங்களுக்கு பயம் இல்லையா? நமக்கு மேலே கைப்பிடிச்சு தூக்க குருநாதர் இருக்கும் பொழுது நான் ஏன் பயப்பட வேணும்னு கேட்டார் இல்லையா? அதுதான் குரு பக்தி. நான் சித்தரை போய் பார்த்தேன், kanakkanpatti siddhar உங்கள் வீடியோவை பார்த்தேங்க, kanakkanpatti siddhar பார்த்தேன், இன்னும் நான் வீடு கட்டலையே, அந்த ஃபோன்லாம் வரக்கூடாது. உங்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தக்கூடிய வல்லமை கணக்கம்பட்டி சித்தருக்கும் அது போன்று இருக்கக்கூடிய மற்ற சித்தர்களுக்கும் உண்டு. இந்த இடத்தில் நம்மளுடைய மூலதனம் நம்பிக்கையும் உண்மையான பக்தியும். அப்போ நம்மளுடைய நம்பிக்கைன்னு ஒன்று இருக்குது இல்லையா? இந்த நம்பிக்கையும் உண்மையான பக்தியும் இருக்கணும். போயிட்டு பட்டையை போடுறது, நிறைய கொட்டை போட்டுக்கிறது, காவி கட்டிக்கிறது, அதெல்லாம் எந்த சித்தர்களும் விரும்பலை. உன்னுடைய ஆன்மாவை பரிசுத்தமாக எங்கிட்ட நீ ஒப்படைச்சிட்டியான்றதை தான் அவங்க வந்து விருப்பப்படுறாங்க. அப்படி இருந்ததுனால தான் நான் ஆரம்ப காலகட்டத்தில் நாங்கள் போனேன்னு சொன்னோம் இல்லைங்களா?
அந்த காலகட்டத்தில் அந்த அவருடைய தம்பியினுடைய வீடு இருக்கும். அந்த வீடு வந்து பழனியிலிருந்து திண்டுக்கல் போகக்கூடிய மெயின் ரோடு, kanakkanpatti அந்த கடை வீதி பக்கத்தில். அந்த ரோட்டில் இவர் கிராஸ் பண்ணி போகும்போது தான் யார் என்னன்னே தெரியாத ஒரு காரை கை காமிச்சு நிறுத்துறார். அப்படி நிறுத்தும் போது அவங்க அந்த காரை விட்டு இறங்கினவங்க அரசாங்கத்தினுடைய மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள், கிரீனிங்கில் கையெழுத்து போடுற அளவுக்கு ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ அவங்கள இறங்கின உடனே அவருடைய குழந்தைய கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே இவர் அந்த பெரிய அதிகாரி இருக்கிறார் இல்லையா, அவரை கூப்பிட்டு சாமி சோடா வாங்கிட்டு வான்னு சொல்றாரு. சரி, யாரோ ஒரு சாதுவோ அல்லது சன்னியாசியோ அல்லது கிராம விவசாயியோ, அவருக்கு அது தெரியாது. சித்தர் என்பது அதுக்கப்புறம் தான் உணர்த்தப்படுகிறார். அப்போ அவர் என்ன பண்றார், போய் சோடா ஒன்று வாங்கிட்டு வர்றார். சோடா வாங்கின உடனே ஒரு சுண்ணாம்பு பாக்கெட் வாங்கிட்டு வான்னு சொல்றார். அப்போ இந்த அதிகாரி என்ன நினைப்பார், கிராமத்தில் இருக்கிறவங்க வெற்றிலை பாக்கெல்லாம் போடுவாங்க, அதுக்கு சுண்ணாம்பு தேவை நினச்சி போய் சுண்ணாம்பு வாங்கிட்டு வர்றார். சோடாவில் அந்த சுண்ணாம்பை போடுறார். சுண்ணாம்புல சோடா போட்டால் பாய்சன். அந்த சோடாவில் சுண்ணாம்பை மிக்ஸ் பண்ணும்போது பாய்சனாக மாறிடுது இல்லையா, பாய்சன். ஆனால் அந்த குழந்தைய வண்டியை விட்டு கீழே இறங்க சொன்னாங்க இல்லையா, அந்த குழந்தையுடைய காதில் இந்த சோடாவை ஊத்துறார். அப்போ காதில் சோடாவை ஊற்றினால் நரம்புகள் கட்டாயிடும், அதுக்கப்புறம் யாரையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் இவர் செய்கிறார். அதில் என்ன சூட்சமன்றது அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஊற்றிட்டு ரெண்டு காதையும் பொத்திட்டு குலுக்கிட்டு அம்மா சொல்லு, முருகா சொல்லுன்றார். இந்த குழந்தை வந்து அம்மா முருகாங்குது. அதுக்கு அப்புறம்தான் அங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் ஊமையை பேச வைத்திருக்கிறார்.
இது வந்து உண்மையா நடந்த சம்பவமா சார்?
உண்மையாக நடந்த சம்பவம் இது. அதிகாரப்பூர்வமாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய kanakkanpatti சித்தருக்கு ஆரம்ப நிலையில் யாரெல்லாம் கூட இருந்தாங்களோ அத்தனை பேருக்கும் தெரிந்த ஊரறிந்த ஒரு அதிசயம்.
ஓ, சூப்பர் sir.
அந்த காலகட்டத்தில் ஆர்ஐ துரைமுருகன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நியூமராலஜி ஜோதிடர், தமிழோட அளவில் புகழ் பெற்றவர், இவங்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லை, காவல்துறையில் மிக மிக உயர்ந்த பதவியில் இருந்த, தமிழ்நாட்டு காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்த ஒரு மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரி ஒரு, அவங்கெல்லாம் kanakkanpatti சித்தருடைய டிவோட்டிஸ், அவங்களுடைய பக்தர்கள் தான். அவங்க எல்லாருக்குமே இதெல்லாம் தெரியும், சரிங்களா?
Okay okay.
அதற்கு பிறகுதான் இவர் கேட்குறாரு, நான் இங்கே இருக்கேன், நீ அங்கே போய் யாரை பார்க்க போறேன்றார். யாரை? அந்த காரில் வந்தவங்கள.
ம்.
அவங்களுடைய நோக்கம் என்னுடைய குழந்தை எப்படியாவது பேச வேண்டும் அப்படின்றத பழனி முருகர்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணிட்டு முருகரை பார்க்க தான் இவங்க போகிறாங்க.
ஓகே.
ஆனால் இவர் தடுத்து நிறுத்தி பேச வச்சு இப்போ போய் பார் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஒன்றுமே இல்லாமல் ரோட்டில் கிடந்தவனை வாழ வச்சிருக்கிறார், ஊமைகளை பேச வச்சிருக்கிறார். ஜாதக ரீதியாக உனக்கு மரணம் நிச்சயம் அப்படிங்கக்கூடிய கிரகங்களை தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு இவர்களை வாழ்வாங்க வாழ வைத்திருக்கிறார். ட்ரம்ஸ் சிவமணின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உலக புகழ்பெற்ற இசை கலைஞர், அவருக்கு வந்து விருச்சிக ராசி. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த ராசியின் அடிப்படையில் அந்த காலகட்டத்தில் கிரகத்தினுடைய சாரநிலைகள் சரியில்லை. வேறு ஒரு விஷயத்துக்காக அவர் பழனி போகிறார், நான் வேற ஒரு விஷயத்துக்காக, நான் இவரை பார்க்கறதுக்காக போகிறேன். ஆனால் பழனியில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம். என்னை பார்த்த உடனே, குரு நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னாரு. நான் ஐயா பார்க்க வந்தேன்னு. நீங்கள் ஏன் என்னை கூட்டிகிட்டு போக மாட்டீங்க, நானும் வரேன்றாரு. அங்கே கூட்டிகிட்டு போகிறோம். ஒரு நாள் இரவு முழுக்க அங்கே உட்காந்து அவருக்கு அவரால் முடிந்த சில பணிவிடைகளை, சேவைகளை ட்ரம்ஸ் சிவமணி செய்கிறார். இதற்கு பிறகு இந்தியாவின் மிக உயரிய ஒரு அவார்டு இந்திய அரசாங்கத்தால் அவர் வாங்குறார். ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி ஏர்போர்ட்டுக்கு வர சொல்லிட்டு முத முதல்ல அதை என் கையில் கொடுத்துட்டு அப்புறம் அவங்க அம்மா கையில் கொடுத்து வாங்கினார். அதெல்லாம் வந்து விதியை மாற்றி எழுதக்கூடிய வல்லமையும் கர்மாவை மாற்றி எழுதக்கூடிய வல்லமையும் சித்தர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சித்தர்கள் வாக்கு எந்த காலகட்டத்திலும் பொய்க்காது. அவருடைய அற்புதங்களை நினைச்சு நம்ம பேசணும்னு நிறைய பேசலாம்.
Super sir. சார், இப்போ வந்து சித்தர் பற்றி, kanakkanpatti siddhar பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போவும் இந்த kanakkanpatti சித்தரை வழிபடுறதுனால இந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் நடந்துட்டு இருக்குதா? இப்போவும் அவருடைய ஜீவ சமாதியை போய் பார்த்துட்டு இருக்காங்களா எல்லாரும்?
இப்போ ஒரு வரையறைக்கு உட்பட்ட பவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு அதிகாரி, இந்த அதிகாரிக்கு இவ்வளவு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் அந்த அதிகாரி தன்னுடைய கடமையை ஆற்ற முடியும், மக்கள் சேவையை செய்ய முடியும். ஆனால் அதே அதிகாரியை கூப்பிட்டு உனக்கு இந்த நிமிடம் முதல் நான் வானளாவிய அதிகாரத்தை கொடுத்து விட்டேன், நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துட்றாங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? வானொலி அதிகாரம் கிடைச்சிருச்சு, அதை வச்சு எல்லாருக்கும் நல்ல. அதை மாதிரி kanakkanpatti siddhar மனித உடலோடு இருந்த வரையில் அவர் ஒரு அதிகாரத்துக்கு உட்பட்டவர் தான். ஆனால் அந்த மனித உடலை விட்டு நீங்கி இன்று பரலோகத்தில் காற்றோடு காற்றாக நம்ம இப்போ இரண்டரை வந்து கலந்திருக்கிறார் இல்லையா? இப்போ அவருக்கு கிடைத்திருக்கக்கூடியது வானளாவிய அதிகாரம். அன்னைக்கு வந்து ஓரளவுக்கு அவர் செஞ்சார்னா இன்னைக்கு அதை விட 100 மடங்கு தாண்டி செய்ய முடியும். ஆனால் திரும்பவும் சார் உங்கள் எபிசோடு பார்த்தா சார் கணக்கம்பட்டிக்கு போனேன், இன்னும் நான் கோடீஸ்வரன் ஆகலை, அந்த ஃபோன்லாம் வேணாம், நான் உண்மையாக போனேன், நம்பிக்கையாக போனேன், எனக்கு உண்மையாகவே நான் போய் பிரார்த்தனை பண்ண அவரை நம்புகிறேன் அப்படின்னு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்வின் நல்ல எதிர்காலம் கண்டிப்பாக கிடைக்கும். அவர்களுடைய அந்த கர்ம கணக்குகள் தீர்க்கப்படும்.
Super sir, super. இவ்வளோ நேரம் வந்து நம்மளுடைய நேயர்களுக்காக வந்து kanakkanpatti siddhar பற்றி தெரியாத நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி சார்.
நன்றி.
பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிப்பில் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.